வணக்கம் வெல்கம் டு ஈஸி கலர் கோலம் வாங்க இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு கோலம் பார்க்கலாங்க ரொம்ப அழகாக இருந்தது எனக்கு இந்த கோலம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் மாதிரி என்னோட இல்லத்தரசி கோலம் சுவை சிக்ஸ் அப்படிங்கிற சமையல் சேனல் இந்த மூணு சேனலில் இருக்கிற வீடியோக்களும் உங்களுக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க நல்லாவும் இருக்கும் கோலங்கள்லாம் சிம்பிளாக இருக்குங்க பாருங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் இந்த சேனலில் இதே மாதிரி சிம்பிளான அழகான கலர் கோலங்கள் நிறைய பார்க்கலாங்க ரொம்ப ரொம்ப ஈஸியான கோலங்களாக இருக்குதுங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து ஒரு சிம்பிளான கோலம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுங்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு உங்களுக்கு என்னோட இந்த ஈஸி கலர் கோலம் இல்லத்தரசி கோலம் சுவை சிக்ஸ் இந்த மூணு சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் பிடிச்சிருந்தால் மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணால் போதுங்க இந்த சேனலில் மாதிரி ஈஸியான கலர் கோலங்கள் நிறையா வருங்க என்னோட இல்லத்தரசி கோலம் சேனலில் பார்த்தீங்கன்னா விசேஷ நாட்களுக்கு போடக்கூடிய கோலங்கள் விளாக் எல்லாமே வருங்க இது வந்து எங்கள் வீட்டில் ஐயப்பன் பூஜை வச்சுருந்தோம் அப்போ போட்ட கோலங்க இந்த மாதிரி பூஜா கோலங்கள் விளாக் எல்லாமே என்னோட இல்லத்தரசி கோலம் சேனலில் வருங்க சுவை சிக்ஸ் சேனலையும் பாருங்கள் அதுவும் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்குங்க இந்த வீடியோ பிடிச்சோன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்கள் தேங்க்யூ தேங்க்யூ ஃபார் வாட்சிங்